உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட மாணவியின் விவரங்கள் அடங்கிய அந்த எஃப்ஐஆரை வெளியே கசிய விட்டதுக்காக நீதிமன்றம் இருபத்தி ஐந்து லட்சம் அபராதம் விதித்தது. எதுக்காக இருபத்தஞ்சு லட்சம் அபராதம் விதிச்சாங்க? எந்த ஒரு பெண்ணோ அல்லது பெண் குழந்தையோ பாலியல் ரீதியாக பாதிக்கப்படும் போது அவர்கள் காவல் நிலையத்தை அணுகினால் காவல் நிலையம் அவர்களது தகவல்களை பத்திரப்படுத்த வேண்டும். அந்த பாதிப்புக்குள்ளான பெண் அல்லது பெண் குழந்தையின் விவரங்கள் வெளியே தெரியக்கூடாது. அப்படி தெரியும் பட்சத்தில் தற்போதைய சூழல் அவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம் அல்லது எதிர்காலமும் மிக கொடுமையாக பாதிக்கப்படலாம். இந்த பாலியல் குற்றங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சம்பவத்தில் குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கப்பட்டாலும் மேலும் அவளது வாழ்க்கையை தொடர்வதற்கு இந்த தகவல்கள் ஒரு இடையூறாக இருக்கும். அதாவது அந்த மாணவியுடைய பெயர் என்ன, எந்த ஊர், எந்த தெருவில் வசிக்கிறாங்க அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் வெளியிடும்போது இந்த சமூகத்தால் அந்த பெண் ஒதுக்கப்படுவாள், மேலும் வன்முறைக்கு உள்ளாக்கப்படுவாள். அப்படிங்கிறதுனால தான் அந்த தகவல்களை எல்லாம் பாதுகாக்க சொல்லுது நீதிமன்றம். ஆனால் இந்த ramya என்ன பண்ணுறாள்னா, நான் கைதாகிறதுக்கு முன்னாடி இருந்தே என்னுடைய எதிரிகள் யார் யாருன்னு தெரிஞ்சு வச்சிருந்து அவங்களோடு தொடர்புலேயே இருந்திருக்கிறா. நான் கைதாகி சிறைக்கு போனதுக்கப்புறமா இந்த எதிரிகள் எல்லோருக்கும் ஃபோனை போட்டு மாணவியுடைய பெயர், ஊர், வசிப்பிடம், அந்த மாணவியின் வயது உட்பட எல்லாவற்றையும் அந்த எதிரிகளிடத்தில் கொடுத்து தூண்டி விடுறா. இவன் மேலே ஒரு அவதூறு பரப்புங்க, இவன் ஜெயிலுக்கு போயிருக்கான், திரும்பி வந்துடவே கூடாது, அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் அவதூறு பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு அவதூறை பரப்புங்க அப்படின்னு இந்த ramya எல்லாரையும் தூண்டி விடுறா. அந்த தூண்டுதலின் காரணமாக இந்த krishnagiri மாவட்டத்தில் இருக்கிற kattagaram geetha என்கிற சூனியக்காரி தொடர்ந்து ஒரு தவறான செய்தியை பரப்புறா. பாதிக்கப்பட்டதாக என் மீது புகார் கொடுத்த அந்த மாணவி எட்டு மாத கர்ப்பிணியாக இருந்ததாகவும் அவள் பிரசவ வலியால் அவதிப்படுவதை அருகிலிருந்த ஆசிரியர்கள் கவனித்து அவளை மருத்துவமனையில் சேர்த்ததாகவும் அந்த மாணவியை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கர்ப்பமாக இருக்கிறாள் என்பதை தெரிவித்தார்கள் அப்படிங்கிற ஒரு தவறான செய்தியை இங்கே தொடர்ந்து மாச கணக்கில் பரப்பிட்டு இருந்திருக்கிறாங்க.
நான் ஒரு ஐம்பது நாள் கழித்து ஜெயிலிருந்து வெளியே வரேன். வெளியே வந்து இவங்க பேசின எல்லா வீடியோவையும் நான் பார்க்குறேன். எல்லா இடத்துலையும் மாணவி எட்டு மாத கர்ப்பிணியாக இருந்தால் இவன் தொடர்ந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கி இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு தவறான செய்தியை தொடர்ந்து பரப்பிட்டு இருந்திருக்காங்க. நான் வந்ததுக்கு அப்புறம் இந்த ramyaவுக்கு ஃபோனை போட்டு அந்த வீடியோவையெல்லாம் டெலீட் பண்ண சொல்லு, அந்த பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கு, பள்ளிக்கூடம் போயிட்டுருக்கு, ஒரு பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைய பற்றி இப்படி பொய்யான அவதூறை பரப்புனா அந்த பொண்ணுக்கு நாளைக்கு எப்படி கல்யாணமாகும், அது எப்படி நாலு இடத்துல தலையை காட்டும், இப்படி ஊர் பேர் இருக்கிற இடம் எல்லாத்தையும் கதவு நம்பர் உட்பட எல்லாத்தையும் வெளியிட்டு அந்த மாணவி எட்டு மாத கர்ப்பிணியாக இருந்தால் அப்படின்னு ஒரு தவறான செய்தியை பரப்பும்போது இதனால் அந்த மாணவியின் எதிர்காலம் பாதிக்கப்படுமே அப்படின்னு கெஞ்சி அவளை அதை நிப்பாட்ட சொல்கிறேன். ஆனால் அதை நிப்பாட்ட முடியாது, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா.
சரி, அவ அந்த kattagaram பொம்பளை இருக்கால, இந்த சாமியார்,
ஆ
அவ புள்ள எட்டு மாசம் முழுகாம இருக்கிறா அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறா.
ஆமாம் சொல்லிக்கிறா.
ஆ.
ஏன்னா அந்த பிள்ளைங்க போட்டோவெல்லாம் போட்டு இது பண்ணிருக்காங்க.
சரி, ஏன் அவ மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கல?
இப்போ நான் தப்பிக்கிறதுக்கு என்ன வழியோ அதான் நான் பார்க்க முடியும். சாமியார் என்ன என் பேசணும்?
உம்பளைவா பேசினாளா?
ஆ
புள்ள கர்ப்பமா இருக்கிறா அப்படின்னு சொல்லி இத தப்பா சொல்லியிருக்கிறா. ஒரு குழந்தை வாழ்க்கை கெட்டு போயிருமே.
அதான்
அந்த அது உன் புள்ள மாதிரி இல்ல, உன் புள்ள மாதிரி தானே அந்த புள்ளையும்.
தேவை.
அந்த புள்ளைய யார் கல்யாணம் பண்ணுவா நாளைக்கு?
அது யாரா அப்ப அது என்ன பண்ண அது யாரா பார்க்க போகிறாங்க?
ஆ, என்னது?
அது எனக்கு தேவையில்லை. இப்போ நான் தப்பிக்கிறதுக்கு என்ன வழியோ அதான் நான் பார்க்க முடியும்.
சரி, அந்த வீடியோவெல்லாம் அழிக்க சொல்லு.
ஒன்
அவ எட்டு மாசம் கர்ப்பமா இருக்கிறா அப்படின்னு சொல்லி எல்லாம் வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க.
பிரச்சனை அவள் பிள்ளையாச்சு அவளாச்சு நீ வை.
அந்த வீடியோவை டெலீட் பண்ண சொல்லு.
அது எனக்கு தெரியாது. அவன் டெலிட் பண்ணானே எங்கே போனான்னு.
என் மீது தொடர்ந்து அவதூறுகளை பரப்பி என்னை முழுசாக அழிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்திருக்கிறா இந்த ramya. இந்த ramya கிட்ட நான் அன்னைக்கே சொன்னேன், அப்படி தவறான செய்தி அவங்க பரப்புகிறாங்க, அதை நிப்பாட்ட சொல்லு அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு லைவ் நிகழ்ச்சி நடத்துகிறானுவ. அந்த லைவ்ல இவ போய் சிரித்து கொஞ்சி கொலாவி பேசிக்கிட்டு இருக்கிறா. அப்போது இவளுடைய தூண்டுதல் இல்லாமல் அவங்கெல்லாம் பேசியிருக்க முடியுமா? நான் வெயிலில் வந்து மூணாவது நாளே இந்த கீதா வீடியோ போடுறா. என்னன்னு போடுறா? அப்பவும் மாணவி எட்டு மாத கர்ப்பிணியாக இருந்தாள் அப்படின்னு ஐம்பத்தஞ்சு நாள் கழிச்சும் கூட தொடர்ந்து இதே மாதிரியான ஒரு பொய்யை, ஒரு தவறான செய்தியை அந்த மாணவியின் எதிர்காலம் பாதிக்கப்படும் விதமாக தொடர்ந்து பரப்பிக்கிட்டு இருந்தா. அதை நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன், அதை தடுக்க முடியல. உடனே இந்த வழக்கு பதியப்பட்ட Mettur அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு நான் இங்கே சென்னையில் இருந்துக்கிட்டு நான் ஒரு மனு அனுப்பி வச்சேன். அந்த மனு போய் சேர்ந்து ரெண்டு மாதம் ஆகுது, எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அப்போது இந்த காவல் நிலையம் இதையெல்லாம் ஏன் வேடிக்கை பார்க்குது? ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கை பற்றி நான் பேசியிருந்தேன். அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் பாதிக்கப்பட்ட மாணவியின் ஊர் மற்றும் பெயர், அந்த வழக்கு எந்தெந்த பிரிவில் பதிவு செஞ்சுருக்காங்க, இது மட்டும்தான் அந்த எஃப்ஐஆரில் இருக்கும். அந்த எஃப்ஐஆர் தகவலை வெளியிட்டதுக்காகவே இருபத்தைந்து லட்சம் அபராதம் விதித்தது இந்த உயர்நீதிமன்றம். இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிருச்சு, நீதிமன்ற விசாரணையில் இருக்குது. இந்த குற்றத்தை நான் செஞ்சனா செய்யலையாங்கிறத நான் தான் போய் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். புகார் கொடுத்த மாணவியிடத்தில் நான் தவறாக நடக்க முயற்சி செய்தேன் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த வழக்கே பதிஞ்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்த அளவுக்கு மோசமான ஒரு மனநிலையை கொண்ட இந்த சூனியக்காரி இந்த வேலையை பார்த்துருப்பா. ஏன் அந்த கீதா மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க? நான் வெளியே வந்த உடனே இந்த ramya என்ன பண்ணுறாள்னா, பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படும் அந்த மாணவி தரப்புக்கு கூப்பிட்டு சொல்லி மேலும் ஒரு புகாரை எஸ்பி ஆஃபீஸுக்கும் அங்கே இருக்கிற mettur கோர்ட்டுக்கும் அனுப்ப சொல்லி இவ தூண்டி விடுறா. இவனை திரும்பவும் பிடிச்சி ஜெயிலே போட சொல்லுங்க அப்படின்னு. அந்த புகாரில் என்ன இருக்குது அப்படின்னா, ramyaவின் மகளிடம் நான் தவறாக நடந்து கொண்டதாகவும், பிணையில் வந்ததும் நானும் எனது தம்பியும் மேலும் இன்னொரு நபரையும் உடன் அழைத்து கொண்டு மூன்று பேரும் அருவாளுடன் சென்று ramyaவை ஓட ஓட வெட்ட துரத்தியதாக அந்த புகார் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நான் பெயிலில் வந்ததும் அழுதுகிட்டே போய் நிற்கிறேன். அவ என்னன்னு புகார் அனுப்புகிறா, என்னை வெட்ட வந்துட்டான் அப்படின்னு புகார் கொடுக்குறா. நான் நேராக திருப்பூர் மகளிர் காவல் நிலையத்தில் தான் போய் நின்னேன், வேற எங்கேயும் போகலை. ஜெயிலிருந்து நேராக திருப்பூர் மகளிர் காவல் நிலையத்தில் போய் நின்னேன். என் பொண்டாட்டி எதேதோ பண்ணிட்டாலாமா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்க, வீட்டில் இருக்கிற என்னுடைய பொருளை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், அதுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு. அதெல்லாம் பண்ண முடியாது, அவள் கொடுத்தா வாங்கிட்டு போ, இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லி நாயை விரட்டுற மாதிரி விரட்டி விட்டாங்க அந்த மகளிர் காவல் நிலையம். அதுக்கப்புறம் அவளோட ஆடியோ வீடியோவெல்லாம் போட்டதுக்கப்புறம் நீ வீடியோவை டெலீட் பண்ணு, வீடியோவை டெலீட் பண்ணு அப்படின்னு ஃபோனை போட்டுக்கிட்டு கத்துறாங்க அதே மகளிர் காவல் நிலையம். நான் டெலீட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் பதறாங்க. அப்படி மிரட்டின வீ ஆடியோவையும் நான் போட்டுட்டேன்.
எப்பா இப்போ ஒன்று ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி போட்டிருக்குறீங்கள்ல,
ஆ அம்மா, இல்லை நீங்கள் யார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் திருப்பூர் மகளிர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேங்க.
ஆ சொல்லுங்கள்.
ஆ அந்த வீடியோலாம் உடனே இப்போ டெலீட் கொடுங்க நீங்கள்.
ஏங்கம்மா? ஆமாம்மா, இப்போ என் வீ- வீட்டை வீ வீட்டில் இருந்து பொருள் எல்லாத்தையுமே அள்ளிட்டு ஓடி போயிட்டா.
இப்போ அவங்க மறுபடியும் ஸ்டேஷனுக்கு வந்திருக்குறாங்க.
எங்கே போனாலும் தெரியல. வண்டி இல்லை, ரெண்டு வண்டியை காணோம். வீடியோ உங்களை என்னங்கம்மா பண்ணுது?
எப்பா வீடியோ தான் அவங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க.
அவங்களுக்கு பிரச்சனை, என் பிரச்சனையை நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க பார்த்தீங்களா? அவங்க பிரச்சனையே பார்க்குறீங்க.
நீங்கள் வாங்க, நேரில் வாங்க. அவங்க வந்திருக்குறாங்களே நேரில், நீங்கள் நேரில் வாங்க. எந்த ஸ்டேஷனில் கண்டிஷன் போய் க கையெழுத்து போடுறீங்க?
ஏம்மா, என் என் பிரச்சனையை நீங்கள் கேட்கவே மாட்டீங்களா?
கொடுங்க, நாங்கள் அந்த ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு நாங்கள் பேசுகிறோம்.
நான் இங்கே பெ பெயிலு கண்டிஷன் பெயிலில் கையெழுத்து போட்டிருக்கேம்மா. நான் வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
சரி, ஓகே. நீங்கள் இப்போ அந்த வீடியோ மட்டும் டெலீட் பண்ணுங்கள். எப்போ வரீங்களோ அப்போ வாங்க, அவங்களே வர சொல்லலாம். உங்கள் பொருள் என்னவோ உங்களுக்கு என்னவோ வாங்கி கொடுக்கலாம்.
வீடியோவில் என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், அதில் என்ன தப்புன்னு சொல்லுங்கள், நான் டெலீட் பண்ணுறேன்.
எப்பா?
ஹலோ,
ஏப்பா நான் எஸ்ஐ பேசுகிறேன்.
ஆமாம் சொல்லுங்கம்மா.
ஒரு பிரச்சனைக்கு போயிருக்க, அப்புறம் வந்தோடனே இன்னொரு பிரச்சனை இழுத்தா எப்படி? மொதல் யூடியூப்பில் போட்டதை லாக் பண்ணு.
ஏம்மா, என் எ- என் பிரச்சனை என்னன்னா, என் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டா, என் வீட்டில் இருந்த பொருள் எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டா, என் பணத்தை கிணத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டா, அதையெல்லாம் கொடுக்க சொல்லுங்க.
நான் எல்லாத்தையும் வாங்கி தர்றேன். அன்னைக்கே மேடம் சொல்லிட்டாங்க. ஒரு நிமிஷம் இரு தம்பி. அவங்க ஏற்கனவே இன்ஸ்பெக்டரமா உன் குழந்தைங்கிட்ட ஏற்கனவே ஒரு கேஸுக்கு நீ ஜெயிலுக்கு போன.
ஏம்மா, நான் ரோட்டில் படுத்து கிடக்கிறேம்மா, தெருவில் கிடக்கிறேம்மா நான்.
போட்டதை முதல்ல ஸ்டாப் பண்ணு.
அந்த வீடியோவில் என்ன பிரச்சனைன்னு கேட்டால் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஸ்டாப் பண்ணிட்டு கூப்பிடு.
அவன் வீ- வீட்டுக்கு எதுக்கு வந்தான், அவன் அதை கேட்க மாட்டீங்க.
சரிப்பா, முதல்ல இதை ஸ்டாப் பண்ணுப்பா, அப்புறம் பேசிக்கலாம்.
யாரு? ஹலோ,
ஏம்மா ஸ்டேஷன் வந்து பேசுகிறேன். ஏம்மா இப்போ வந்து இந்த வடிவேலு வந்து இந்த பிள்ளைய வந்து நீங்கள் எல்லாம் போட்டா அவனுக்கு எல்லாம் கொடுத்து விட்டு இப்போ யூடியூப்பில் ஓடி யூ யூடியூப்பில் ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்கள் குடும்பமே ஜெயிலு போக போகிறீங்க பாருங்க. நீங்கள் குடும்பமே ஜெயிலு போக போகிறீங்க பாருங்க.
நாங்களாம் கொடுக்கலைங்க மேடம். அவங்ககிட்ட நாங்கள் கொடுத்தோம்.
சும்மா இந்த கதையெல்லாம் விடாதம்மா, எனக்கு எல்லாம் தெரியும். உங்கள்கிட்ட தான் இருந்தது. அவனுக்கு எப்படி தெரியும்? ஜெயிலேருந்து வந்தவனுக்கு எப்படி தெரியும்?
ஏ ஜெயிலேருந்து வந்தவங்கிட்ட இங்கே வந்து சண்டை போட்டானுங்க என் தம்பிக்கிட்ட. அன்னைக்கு அவ தானே போய் அங்கே சொன்ன.
சரி பரவாயில்லம்மா, தப்பு இல்லைம்மா. நீங்கள் யாரும் வரவே வேண்டாம், நீங்கள் வீட்டிலே இருங்க.
இல்லை இல்லைங்க, இல்லை
போலீஸ் உங்களை தேடி வந்துக்கிறோம். சென்னையில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு அவனை லாக் பண்ணிடுவாங்க. சென்னையில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு அவனை லாக் பண்ணிடுவாங்க. அவன் மறுபடியும் உள்ளே போயிடுவான். அவன் மறுபடியும் உள்ளே போயிடுவான்.
இல்லைங்க,
யூடியூப்ல ஓடிக்கிட்டு இருக்கட்டும், விடு, ஓடட்டும். தப்பு இல்லை.
இல்
நீ வர வேண்டாமா, நீ எங்கள் போன் எடுக்கவே வேண்டாமா, வைமா.
மேடம் இல்லைங்க, இருங்க.
இந்த ramya வும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தம்பி முருகானந்தங்கிறவனும் என் வீட்டில் வந்து படுத்து கிடக்குறாங்க. இதை எங்கள் அக்கா பார்த்துட்டு வீடியோ எடுக்குது. அந்த வீடியோவை நான் வெளியிடுறேன். எதனால் வெளியிடுறேன்? என்னுடைய பொருள், பணம், வண்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு வீட்டில் இருக்கிற மொத்தத்தையும் ஒரு சின்ன டம்ளர் கூட விட்டு வைக்கல, மொத்தத்தையும் அள்ளிட்டு ஓடிட்டாங்க, தலைமறைவாயிட்டாங்க. அதனால தான் அந்த வீடியோவை போடுறேன். அந்த வீடியோ போட்டு அரை மணி நேரம் கூட சரியாக ஆகலை. உடனே திருப்பூர் மகளிர் காவல் நிலையத்திலிருந்து எனக்கு ஃபோன் வருது, கூப்பிட்டு மிரட்டுறாங்க. உடனே அந்த வீடியோவை நீக்கு அப்படின்னு மிரட்டுறாங்க. இதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. உடனே அப்படி நீக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது. நான் ஒரு விஷயத்தை தப்பாக போட்டிருந்தேன்னா வழக்கு பதிஞ்சு நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிப்பாட்டணும் என்னைய. இப்படி கூப்பிட்டு மிரட்டுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது இந்த காவல் நிலையத்துக்கு. சரி, இதே அதிகாரத்தை பயன்படுத்தி கீதா போட்ட வீடியோவை நீக்குன்னு சொல்லி மிரட்டி இருக்கலாம்ல.
அதுக்கு இந்த ramyaவும் வேலை பார்த்துருக்கலாம்ல. காவல் நிலையத்தில் போய் என் மேலே கொடுத்த மாதிரியே இந்த கீதா மேலேயும் ஒரு புகார் கொடுத்து அவளை நிப்பாட்ட சொல்லுங்க, புள்ள கர்ப்பமாலாம் இல்லை, அவள் பள்ளிக்கூடம் போயிட்டுருக்கிறா, அவள் நல்லா தான் இருக்கிறா, அவளுக்கு இந்த மாதிரி நடக்கலை, அவளை போய் கர்ப்பமாக இருக்கிறான்னு சொல்லி வீடியோ போட்டுட்ருக்கிறா, நிப்பாட்ட சொல்லுங்க, அந்த வீடியோவை டெலீட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த கீதா மேலே போய் இவ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்ல. இதே மகளிர் காவல் நிலையம் அந்த வீடியோவை நீக்க சொல்லி இவங்க கூப்பிட்டு மிரட்டி இருக்கலாம்ல. அதையெல்லாம் செய்யாமல் இந்த ramyaலும் அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரனும் என் வீட்டில் வந்து படுத்து கிடக்குறாங்க, இதை போட்டுட்டேன்னு சொல்லி இந்த குதி குதிக்கிறாங்களே, குடும்பத்தோடு உள்ளே போவோமா? இந்த மகளிர் காவல் நிலையம் எவ்வளோ மோசமான வேலையை செய்யுதுன்னு நீங்களே பாருங்கள். மேலும் இன்னொரு வழக்கு என் மேலே பதிகிறதுக்காக காத்திருக்கிறாங்க. ஏதாவது ஒரு இடத்துல சிக்க மாட்டானா, இன்னொரு பொய் கேஸை நம்ம போற்ற மாட்டோமா அப்படின்னு திருப்பூர் மகளிர் காவல் நிலையம் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இந்த ramya என்ன பண்ணியிருக்காள்னா, சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு அனுப்புன அந்த கடிதத்தில் மாணவியின் பெயர், வயது, அவள் எங்கே வசிக்கிறாள் அப்படிங்கிற எல்லா தகவலும் அடங்கிய அந்த புகார் மனுவை இந்த எதிரிகளிடத்தில் கொடுத்து இதை வெளியே பரப்பும்படி இவள் அனுப்பி வைக்கிறாள். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பார்க்குற மாதிரியே அவன் அவனுடைய யூடியூப் சேனலில் போட்டு அதை பரப்பி விடுறான். அந்த மாணவியின் பெயர், வயது, உடன் பிறந்தோர், இப்படி எல்லா தகவலும் அதில் இருக்குது. அப்போது இப்படியான தகவலையெல்லாம் இவ ஏன் பகிரணும்? என்னை பற்றி ஏன் இப்படியான ஒரு அவதூறை பரப்ப சொல்லி இவ எல்லாத்தையும் தூண்டி விடணும்? இவ தூண்டுதலின் பேரில் இதெல்லாம் நடந்துச்சா, இல்லை அந்த சூனியக்காரி தூண்டுதலின் பேரில் இதெல்லாம் நடந்துச்சா அப்படிங்கிறத காவல் நிலையம்தான் விசாரிக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவ எட்டு மாத கர்ப்பம் அப்படின்னு சொன்ன அந்த செய்தி உண்மைனா அந்த குழந்தை எங்கே இருக்குன்னு காட்டணும். இல்லை அது பொய்னா அந்த பொய் தகவலை பரப்புன நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத மீண்டும் இந்த காணொலி வாயிலாக அந்த காவல் நிலையத்துக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். உடனே இதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு மேலும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.